தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு உரு சிந்தித்தல் தானே. நீங்களும் ஜோதிடர் ஆகலாம். புலிப்பாணி 300 பாடல்கள் உதவியுடன். பாடல் 181, கிரகநாடி 6. இந்த பாடலில் மூன்றாம் இடத்ததிபதியும் சனி பகவானும் சேர்ந்தால் என்ன பலன் நடக்கும் என்பதை எடுத்துரைக்கிறார். உடல் உயிர்க்கு மூன்றாம் இடத்ததிபன் மந்தன் உடன் கூடி ஒரு ராசி நின்றாராகில் திடமுடனே அவர் திசைகள் பொசிப்பில் நஞ்சு தின்றதனால் வானுயிர்க்குச் சேதமாகும். மேலும் இன்னும் ஒரு கருத்தை நான் சொல்கிறேன், கவனமாக கேட்பாயாக. உடலுக்கு அதிபதியாகிய சந்திரனும் உயிருக்கு அதிபதியாகிய லக்னாதிபதியும் ஆகிய இவர்கள் மூன்றாம் இடத்த அதிபதி யாரோ அவனும் சனி பகவானும் உடன்கூடி ஒரு ராசியில் நிற்பாராகில் பலமுடைய அவர்களது திசைகள் நடைபெறும்போது நஞ்சு தின்று அதனால் அச்சாதகன் உயிர் சேதமாகும். படமுடைய ராகுடனே இவர்கள் கூடில் பாசத்தால் இவன் உயிரை மாய்த்து கொள்வான். அடவுடனே போகரடு கடாசத்தாலே அரிய நூல் புலிப்பாணி அறைந்திட்டேனே. மற்றும் படவரான பாம்பு ராகுவுடனே ஈன கிரகங்கள் கூடினால் இவன் சுருக்கு மாட்டி தற்கொலை செய்து கொள்வான். இதனையும் குறிப்பாக வினயமுடன் போகரது கடாசத்தாலே அவர் சிஷ்யனாகிய புலிப்பாணி கூறுகிறேன், கேட்பாயாக. மூன்றாம் பாவத்தின் காரகத்துவங்களில் விஷத்தை உண்ணுதல் ஒன்று ஆகும். ஆயுள்காரகனான சனி பகவான் விபத்துக்கும் மரணம் ஏற்படும் காரணத்திற்கும் சித்த பிரம்மை, ஆயுள் தண்டனை, பந்தனம் ஆகியவற்றிற்கும் காரகனாகிறார். இந்த இருவரும் ஒன்று சேர்ந்தால் விஷத்தை உட்கொள்வதால் மரணம் ஏற்படும் என்பது புலிப்பாணி சித்தர் சொல்கிறார். கருநாகம் என்று சொல்லப்படும் ராகு பகவான் இவருடன் சேர்ந்தால் பாசத்தின் காரணமாக தற்கொலை செய்து கொள்வான், அதாவது தன்னைத்தானே உயிரை மாய்த்து கொள்வான் என்று சொல்கிறார். உதாரணமாக ஒருவரின் மேல் அளவு கடந்து பாசத்தையும் அன்பையும் கொண்டுள்ளவர்கள் அவர்களின் பிரிவால் மனமுடைந்து உயிரை மாய்த்து கொள்ளக்கூடும் என்று சொல்கிறார்.
வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க தமிழ்.